தமிழன்டா சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம தூத்துக்குடியில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பனிரெண்டு சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில். இடம் புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில். தமிழண்டா இயக்கம் தரத்தின் தாயகம் K Chinnathurai and Co, Tamil Nadu mercantile வங்கி, சத்யா இணைந்து வழங்கும் நம்ம தமிழர் பாரம்பரிய பெருமைகள் அனைத்தும் நம் கண்முன்னே இரண்டாவது முறையாக ஒரே இடத்தில் தமிழண்டா சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாரம்பரிய வீட்டு உபயோக விவசாய நெல் விதைகள் அரிசிகள் கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், கிராமிய கலை போட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவில் சிலம்பம், யோகா போட்டிகள், ஓவிய போட்டி, ஓட்டப்பந்தய போட்டி, மல்லர் கம்பம், வழுக்கு மரம் ஏறுதல், பாரம்பரிய உணவு திருவிழா, கிராமிய கலைகளின் பேரணி, நூத்துக்கும் மேற்பட்ட கிராமிய கலைக்குழுவின் கலை நிகழ்ச்சிகள் கண்டு மகிழ்ந்திட, உண்டு மகிழ்ந்திட, பங்கேற்று மகிழ்ந்திட, பரிசுகள் பெற்றிட, பாடி ஆடி ஓடி இலவசமாக இயற்கை மருத்துவம் பார்த்திட வாருங்கள். தமிழண்டா சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேலும் விவரங்களுக்கு தமிழண்டா இயக்க தலைவர் ஜெகஜீவன் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்னு ஏழு எண்ணூறு அறுபத்தி எட்டு.